அன்னை தமிழ் காக்க இந்தி திணிப்பை எதிர்த்து களம் கண்ட மொழிப்போர் தியாகிகள் நடராஜன் தாளமுத்து நினைவிடத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் காலையில் வீர வணக்கம் செலுத்தி மாலையில் காஞ்சியில் வீர வணக்க பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகிறார். தலைவரோடு இளம் தலைவர் அவர்களும் கழக மூத்த முன்னோடிகளும் தமிழ்நாடு முழுவதும் நடைபெறும் வீர வணக்கம் நாள் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகிறார்கள். கழக மாணவர் அணி தோழர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துவோம். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வெல்லும், தீ பரவட்டும்.
இந்திக்கு தமிழ் என்ன தாழ்வு, இதை எதிர்க்காத தமிழருக்கு இனி என்ன வாழ்வு. இதுதான் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல தமிழர்கள் இந்தி திணிப்புக்கு எதிராக போட்ட முழக்கம். அந்த முழக்கம் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தேவைப்படுது. அதாவது இந்திக்கு இந்தி படிச்சாதான் உங்களுக்கு நிதி. யாரு? நம்மளுடைய ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்றாரு, வட்டி கடைக்கார மாதிரி நீங்க இந்திய படி, அதாவது புதிய தேசிய கொள்கையை ஏத்துக்கோங்க. புதிய தேசிய கொள்கை என்ன சொல்லுது? நீங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்கோங்க. மும்மொழி கொள்கை என்ன சொல்லுது? இந்திய படிங்க அப்படின்னு புறவாசல் வழியா எங்ககிட்ட இந்தி திணிக்க பாக்குறீங்க. ஆனா அதை நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு இன்னைக்கு வரையும் இந்திக்கு எதிரான போராட்டம் தமிழ்நாடு டெல்லியை நோக்கி நகர்த்தி கொண்டுதான் இருக்கு. அது மட்டும் இல்லாம தேர்தல் வரும்போது மட்டும் திடீர் பாசம் வந்துடும் இந்த ஒன்றிய பாஜக அரசுக்கு. தமிழை கத்துக்க முடியலன்னு வருத்தப்படுறேன் அப்படின்னு அளந்து விடுவாங்க. தப்பு தப்பா திருக்குறளை வேற பேசுவாங்க. இத தமிழுக்கு இவங்க எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் நூத்தி பதிமூணு கோடி தான். அதே சமஸ்கிருதத்துக்கு இவங்க எவ்வளவு நிதி ஒதுக்கிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி. எந்த மாநிலத்தோட மொழினே தெரியாது, யாரு பேசுறாங்க, எத்தனை சதவீதம் பேர் பேசுறாங்கன்னு தெரியாது. ஆனா அந்த மொழிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி. தமிழ்நாட்டு மேல பாசம் தேர்தல் வந்தா மட்டும் வருது பாத்தீங்களா, இதுக்கு வெறும் நூத்தி பதிமூணு கோடி. இந்த தமிழ்நாட்டுக்கு நிதி பகிர்வு கிடையாது, உரிமை பகிர்வு கிடையாது, எதுவுமே கிடையாது, எதுவுமே செய்ய மாட்டோம். ஆனா ஓட்டு கேட்க மாட்டோம், நாங்க வேணும். இப்படி தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஆரம்பிச்சது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையும் நம்ம வந்து இந்தி திணிப்புக்கு எதிராக போராடிட்டே தான் இருக்கோம். சோ தமிழ் மொழியை பாதுகாக்கணும், தமிழை அழிய விடக்கூடாது, இந்தி திணிப்பை ஏத்துக்க முடியாது அப்படின்ட்டு இப்படி மொழிக்காக தன்னுடைய உயிரையே துச்சமா மதிச்சு தியாகம் பண்ண மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துற விதமாக திராவிட முன்னேற்ற கழகம் வருகிற ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதாவது வீர வணக்கம் பொதுக்கூட்டம். இதுல மாணவர் அணி பெரும் திரளாக திரள போறாங்க. சோ நீங்க எல்லாருமே அந்த இடத்துல பங்கெடுத்துக்கணும் அப்படின்றதான் நம்மளோட நோக்கமா இருக்குது. சோ எவ்வளவு முக்கியம் இந்த இந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு வரலாறு தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னா அது மிகப்பெரிய வரலாறு. அந்த வரலாறு எவ்வளவு முக்கியமான வரலாறு அப்படின்றத நம்ம ஒரு ஷார்ட்டா வந்து தெரிஞ்சுப்போம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏழுல அப்போதைய முதல்வராக இருந்த ராஜாஜி என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெட்ராஸ் மாகாணத்துல இருக்கக்கூடிய கல் பள்ளிக்கூடங்கள்ல இனி இந்திய வந்து கட்டாயமா படிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வராரு. இதுதான் முதல் முதல்ல இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டத்தை தமிழ்நாட்டுல முன்னெடுக்க ஆரம்பிச்சது. சோ இந்த போராட்டம் ரொம்ப பெரிய லெவல்ல வருது. அப்போ அப்போதைய தலைவர்களாக இருந்த பெரியார், அண்ணா, மறைமலை அடிகளார், மூவலூர் ராமாமிர்த அம்மையார், குமாரசாமி பிள்ளை, சோமசுந்தர பாரதியார் இப்படியான முக்கிய தலைவர்கள் கீழே வந்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுது. சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரைக்கும் இந்த போராட்டம் அப்படின்றது பெரிய லெவல்ல நடக்குது. அண்ணாவை பெரியார் எல்லாம் கைது பண்ணா சரியாயிடும் நடக்குது. ஆனா அந்த மாதிரி சரியாகல, பிரச்சனை இன்னும் பெருசாகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்றாங்க. எதுக்காகனா வேர்ல்டு வார், செகண்ட் வேர்ல்டு வார்ல இந்தியர்கள் இங்க பங்களிக்க பங்களிக்க வச்சது வந்து ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி ராஜினாமா பண்றாங்க. அப்படிதான் ராஜாஜி அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போகும்போது அதுக்கப்புறம் பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல வைஸ்ராய் ஜான் எக்ஸன் வந்து இந்த இந்திய வந்து கட்டாயம் சொன்னாங்க இல்லையா, இனி அது கட்டாயம் கிடையாது அப்படின்ற அந்த அறிவிப்பு வந்து வாபஸ் வாங்கிக்கிறார். சோ இதுக்கப்புறமா வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல ஒரு மிகப்பெரிய இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் அப்படின்றது வெடிக்குது. அதாவது ஃபர்ஸ்டே வந்து பாத்தீங்கன்னா முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல ரெண்டு பேர் வந்து தன்னுடைய இன்னுயிர் நீக்கிறாங்க. அதாவது டிசம்பர் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல நடராசன் அப்படின்றவரை இந்தி போராட்டத்துல பங்கெடுத்துட்டு, அதாவது இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டத்துல பங்கெடுத்துக்கிறதுக்காக போலீஸ் வந்து அவரை கைது செய்து, அப்படி கைது செய்யும் போது சிறையில வச்சு ரொம்ப மோசமா அவரை வந்து சித்திரவதை பண்றாங்க. அப்படி சித்திரவதை பண்ணதுனால அவருடைய உடல்நிலை ரொம்ப மோசமாக பாதிக்கப்படுது. அப்போது இருந்த காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டத்துல பங்கெடுத்தீங்க பாத்தீங்களா, இது தப்புன்னு சொல்லி மன்னிப்பு கேளுங்க, அப்படி மன்னிப்பு கேட்டீங்கன்னா உடனடியா உங்களுக்கு நாங்க ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்றோம், ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ நடராஜன் அவர்கள் முடியவே முடியாது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், இந்தி திணிப்புக்கு எதிராக நான் போராடின போராட்டம் சரிதான், இதுக்காக நான் மன்னிப்பே கேட்க முடியாது. கடைசி வரைக்கும் மன்னிப்பே கேட்காம நடராஜன் அவர்கள் தான் முதன் முதலாக இந்தி திணிப்பு எதிரான போராட்டத்துல முதல் களப்பலியாகிறாரு. இவரை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது மார்ச் தாளமுத்து அவர்களும் தொடர்ந்து இதே சேம் பேட்டர்ன் தான், அவரையும் வந்து கைது செய்து சிறையில வச்சு சித்திரவதை பண்ணி இதே மாதிரிதான் மன்னிப்பு கேட்க சொல்றாங்க. அவரும் முடியாது சொல்லி இவரும் வந்து ஆஹ் தன் உயிரை விடுறாரு தமிழ் மொழிக்காக. சோ இப்படி இந்த இரண்டு பேர் வந்து முதன் முதல்ல இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டத்துல உயிரை விடுறாங்க. சோ இப்ப இதுதான் வந்து பிரச்சனை ஆரம்பிக்குது, இங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. இவங்க ரெண்டு பேரோட உயிரெடுப்பு, அதுவும் சிறையிலேயே காவல்ல இருக்கும் போதே உயிர் போனது வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாகி போராட்டம் பெருசா இருக்குது. சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல ஏன் இந்தி திணிப்பு வந்து பெரிய லெவல்ல போராட்டமா வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்போ வந்து ஒரு அறிவிப்பு விடுறாங்க. அதாவது இந்திய ஆட்சி மொழி சட்டம் அப்படின்றத வந்து அறிமுகப்படுத்துறாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தான் இந்திய அரசியல் சாசனம் வந்து ஏற்கப்பட்டது. அப்படி ஏற்கப்படும் போதே கூட இன்னொரு ட்விஸ்ட் என்ன வைக்கிறாங்கன்னா, இதுல இருந்து சரியா பதினைந்து வருஷம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இவங்க ஏத்துக்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு சரியா அந்த பதினஞ்சு வருஷம் கழிச்சு அப்போ ஜனவரி இருபத்தி ஆறுல இருந்து இனிமே இந்திய வந்து ஆட்சி மொழியா நாங்க அறிவிக்கிறோம் அப்படின்ற அறிவிப்பு வெளியான உடனே எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அது எப்படி இந்தி பேசாத இந்திய தாய்மொழியாக இல்லாத மாநிலங்கள்ல நீங்க எப்படி வந்து இந்திய வந்து நீங்க அலுவலக மொழியா நீங்க அறிவிக்க முடியும், அதை ஒத்துக்க முடியாது. அது வரைக்கும் இங்கிலீஷும் இந்தியன் தானே இருந்தது, இப்ப இங்கிலீஷை தூக்கிட்டு நீங்க இந்திய மட்டும் எப்படி இதுல வைப்பீங்க அப்படின்ற கேள்வி வருது. சோ இதுக்காக பல போராட்டங்கள் வந்து முன்னெடுக்கப்படுது. சோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல அப்போதைய உள்துறை அமைச்சராக இருந்த லால் பகதூர் சாஸ்திரி தான் வந்து இந்த இந்த இந்திய ஆட்சி மொழி சட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துறாரு. இனிமே இந்தி தான் வந்து எல்லாமே அபிஷியல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்றாரு. சோ அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வெற்றி பெற்று திமுக அப்ப வந்து எதிர்கட்சியா இருக்குது. சோ நேரு கொடுத்த வாக்குறுதிக்கு எதிர்மாறாக இந்த நடைமுறை இருக்கு, நீங்க வந்து எப்படி இந்திய வந்து ஆட்சி மொழின்னு சொல்வீங்க? அவர் என்ன சொன்னாருன்னா, நேரு என்ன சொன்னாருன்னா, இந்தி பேசாத மாநிலங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் இந்தியை ஏத்துக்கிற வரைக்கும் இங்க ஆங்கிலம் வந்து தொடரும் அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. அப்படி இருக்கும்போது அவருடைய வார்த்தையை மீறி நீங்க எப்படி செயல்படுவீங்க? சோ நாங்க என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறு இருக்கு பாத்தீங்களா, இது நாங்க கருப்பு நாளாக அனு அனுசரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு தீர்மானத்தை ஜனவரி ஆறாம் தேதியே போட்டுறாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறு நெருங்க நெருங்க என்ன ஆகுதுன்னா பிரச்சனை ரொம்ப பூதாகரமா வெடிக்க ஆரம்பிக்குது. அதுல முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலே ஜனவரி இருபத்தஞ்சு கீழ்பழுவூர் சின்னசாமி என்ன பண்றாருன்னா, தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட உடம்புக்கு தீ வைத்து தமிழுக்காக தன் உயிர் விடுறாரு. சோ இந்த ஜனவரி இருபத்தஞ்சு தான் வந்து மொழிப்போர் தியாகிகளுக்கான தினமா வந்து வருஷ வருஷம் வந்து கடைபிடிக்கிறாங்க. அப்படிதான் வருகிற வரப்போற இருபத்தஞ்சாம் தேதியும் ஆஹ் தமிழ்நாடு முழுதும் வீர வணக்க பொதுக்கூட்டம் வந்து திமுக ஏற்பாடு பண்ணியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஆறு நெருங்க நெருங்க பிரச்சனை பெருசாகுது, நிலைமை மோசமாகுது, போராட்டங்கள் அதிகமாகுது. சோ இது இப்படியே விட்டோம்னா இது பெரிய கலவரமா மாறும், உள்நாட்டுக்குள்ளே ஒரு போர் வந்தா மாதிரி ஆயிடும். இந்த கலவரத்தை எப்படியாவது நம்ம கட்டு பண்ணணும், இந்த போராட்டத்தை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இவங்க என்ன முடிவு பண்றாங்கன்னா, தலைவர்களை கைது பண்ணிடுவோம், முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா தலைவர்களை கைது பண்ணிட்டா இந்த போராட்டம் பெரிய லெவல்ல வராது அப்படின்னு சொல்லிட்டு அறிஞர் அண்ணா அவர்களை வந்து ஆஹ் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி முன்னேற்பாடா கைது பண்றாங்க. சோ அவரோடு சேர்ந்து கிட்டத்தட்ட மூணாயிரம் திமுக தொண்டர்களையும் அவங்க வந்து கைது செய்யறாங்க. சோ இவங்களெல்லாம் கைது பண்ணிட்டா பிரச்சனை பெருசாகாது அப்படின்னு சொல்லி அவங்களை கைது பண்றாங்க. ஆனா அதுக்கு நேரு மாறா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரச்சனை பெருசாகுது. கிட்டத்தட்ட மூணாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து சென்னையில இருக்கக்கூடிய கடற்கரையில ஒன்று சேர்றாங்க. அது மட்டும் இல்லாம தேசிய மாணவர் படை என்ன சொல்றாங்கன்னா, குடியரசு தினத்தோட விழாவுல அணிவகுப்புல நாங்க பங்கேற்றுக்க மாட்டோம் அப்படின்றாங்க. சோ இந்திய எதிர்ப்புக்கு எதிராக பல மாணவர் அமைப்புகள், பல கட்சியினர், பல சங்கங்கள் எல்லாமே ஒன்று சேர்றாங்க. சோ தலைவர்களை, முக்கிய தலைவர்கள் கைது பண்ணிட்டா வேலை முடிஞ்சுதா, நாங்க இருக்கோம், மாணவர் அமைப்பு இருக்கு அப்படின்னு தன்னிச்சையாக மாணவர் அமைப்புகளும் வந்து ஒன்று சேர்ந்து போராட்டத்தை வந்து முன்னெடுக்கிறாங்க. சோ இந்த போராட்டம் பெரிய அளவுல ரீச் ஆகுது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ரயில் மறியல் பண்றது, இந்திய எழு எழுத்துக்களை வந்து அடிக்கிறது, உண்ணாவிரதம், ஆஹ் இந்த மாதிரியான ஆஹ் பல போராட்டங்கள் வந்து முன்னெடுக்கப்படுது. அதுல குறிப்பா மதுராந்தகத்தை சேர்ந்த ஒரு இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் என்ன பண்றாருன்னா, ஆஹ் அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா புத்திர சிகாமணி. அவர் என்ன பண்றாருன்னா, இந்தி அந்த போஸ்ட் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய ஆஹ் இந்தி எழுத்து இருக்கு பாத்தீங்களா, அந்த போர்டை துப்பாக்கியால சுடுறாரு. சோ நிலைமை வந்து நாளுக்கு நாள் வந்து மோசமாயிட்டே இருக்கு. சோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நாற்பதுக்கும் மேற்பட்ட இடத்துல வந்து துப்பாக்கி சூடு அப்ப நடத்தப்படுது. சோ இவ்வளவு மோசமாக போயிட்டு இருக்கிறதுனால இந்த நிலைமைய கட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சு தமிழ்நாட்டை சேர்ந்த கிட்டத்தட்ட முப்பத்தி மூணாயிரம் காவலர்கள், அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேஷ், அது மட்டும் இல்லாம மகாராஷ்டிரா, கேரளா, இங்கெல்லாம் இருந்து வர போலீஸை கொண்டு வராங்க. இதுக்கும் மேல ஐயாயிரம் ராணுவ வீரர்களும் இங்க வந்து இறங்குறாங்க. சோ நிலைமையை கட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா மாறாக ஆஹ் பிரச்சனை வந்து அதிகமாயிட்டே போகுது. குறிப்பா ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி சென்னை கோடம்பாக்கத்தை சேர்ந்த சிவலிங்கம் அப்படின்றவரு தீக்குளிக்கிறாரு. இவருக்கு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இதே மாதிரி தீ குளிக்கிறது, விஷம் குடிச்சு சாகுறது, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து தொடர்ந்து தீ குளிக்கிறாங்க. இதுல ரொம்ப முக்கியமா, அதாவது இவங்கெல்லாம் இது வரைக்கும் என்னன்னா தீ குளிக்கிறது, விஷம் சாப்பிடுறது, இல்ல சிறைச்சாலையில போய் ஆஹ் இந்த மாதிரி மோசமான சித்திரவதைக்கு உட்பட்டு அப்படி இறந்து போறது இப்படி இருந்தாங்க இல்லையா? சோ இதுல மாணவர் ராஜேந்திரன் இருக்கார் பாத்தீங்களா, இவருடைய மரணம் அப்படின்றதா மிகப்பெரிய கலவரத்தை உண்டு பண்ணுச்சு. இவர் என்ன என்ன ஆகுறாருன்னா, அண்ணாமலை பல்கலைக்கழகம், அதாவது சிதம்பரத்துல இருக்கக்கூடிய அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர் இவரு. இவர் வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்துட்டு வராரு. அந்த போராட்டத்துல கலந்து கலைந்து போக சொல்லி சொல்றாங்க. ஆனா கலைந்து போகல. அப்படி இருக்கும்போது துப்பாக்கி சூடு நடந்து, அப்படி துப்பாக்கி சூடு நடக்கும்போது சரியாக ராஜேந்திரன் அவர்கள் நெத்தி பொட்டுல வந்து இவங்க துப்பாக்கியால சுட்டு அவர் அந்த ஸ்பாட்லயே வந்து இறந்து போறாரு. சோ ராஜேந்திரன் இவர்களுடைய மரணம் வந்து எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுச்சுன்னா, சாவுன்னு ஒண்ணு வந்தா இப்படி வரணும், மொழிக்காக துப்பாக்கி சூடு வாங்கி அதுவும் ஆஹ் நேருக்கு நேர் போலீஸ் கிட்ட நின்று இந்த மாதிரி ஒருத்தர் தன் உயிரை விட்டுருக்காரு, ராஜேந்திரா செத்தாலும் உன்னை போல் சாக வேண்டும், செங்குருதி நிலத்தினிலே கொட்ட வேண்டும், அந்த அளவுக்கு நான் சாகணும், ராஜேந்திரன் மாதிரி நான் சாகணும், தீ குளிச்சு விஷம் குடிச்சது சாகிறத விட மொழிக்காக போராடி துப்பாக்கி சூடு வாங்கி சாகணும் அப்படின்ட்டு இன்னைக்கும் அவரை வந்து ஆஹ் நினைச்சு பாக்குறாங்க. இதுதான் அண்ணாவோட போய் கேக்குறாங்க, இந்த மாதிரி நிலைமை மோசமா இருக்கே, அன்னைக்கு வந்ததை விட இன்னைக்கு வந்தது ரொம்ப வீரியமா இருக்கு போராட்டம், என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஆஹ் அன்னைக்காவது மூணு பேர் இருந்தாங்க மொழிக்காக உயிர் விடுறதுக்கு, இன்னைக்கு மூணு லட்சம் பேர் இருக்காங்க, அதனால நாங்க இதுக்கெல்லாம் சலைச்சவங்க கிடையாது, நாங்க ரெடியா இருக்கிறோம், இந்தி திணிப்புக்கு எதிராக எங்களோட உயிரை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கோம். சோ இந்த இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டத்துல கிட்டத்தட்ட நாற்பது இடங்கள்ல வந்து துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாகவும் பல பேர் வந்து இதனால உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சோ இதுல ஃபைனலா என்ன ஆகுதுன்னா, எந்த நிலைமைக்கு போயிட்டாங்கன்னா, மத்திய அமைச்சர்கள் வந்து தன்னுடைய பதவிகளை ராஜினாமா செய்யற அளவுக்கு போயிட்டாங்க. அதாவது அப்போதைய மத்திய அமைச்சராக இருந்த, அதாவது உணவுத்துறை அமைச்சராக இருந்த சி சுப்பிரமணியன், அது மட்டும் இல்லாம பெட்ரோலிய இணை அமைச்சராக இருந்த அழகேசன், இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய பதவியவே ராஜினாமா பண்ற. சோ அப்ப அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இல்ல வேண்டாம், அவசரப்படாதீங்க, நீங்க வந்து பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணாதீங்க, நாங்க உடனே வந்து இந்திய வந்து கட்டாயமா வந்து புகுத்த மாட்டோம், சோ இந்த பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அண்ணா வந்து அதுக்கு முன்னாடியே மாணவர் தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு துப்பாக்கி சூடு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, வேண்டாம் இதுல இருந்து பின்வாங்கிடலாம், நம்ம என்ன போராட்டத்தை வந்து முன்னெடுத்தோமோ அதை பதிவு பண்ணிட்டோம், வேண்டாம் அநியாயமா எந்த உயிரும் போக வேண்டாம் அப்படின்னு மாணவருக்கு அறிவுறுத்தினாலும் அதையும் மீறி இல்ல நாங்க போராட்டத்துல ஈடுபடுவோம் அப்படின்னு அவங்க ரொம்ப வீரியமா போராட்டத்தை முன்னெடுத்து போறாங்க. துப்பாக்கி சூடுகள் நடக்குது, பல பேர் பலியாகிறாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து அப்போதைய முதல்வராக இருந்த பக்தவச்சலம் வந்து இறங்கி வர, சரி ஓகே இனிமே இது வந்து இதுவும் மோசமா போயிடும் நிலைமை அப்படின்றதுக்காக மாணவர் அமைப்புடைய தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு இனிமே நாங்க வந்து ஆங்கிலத்தை தான் வந்து இது பண்றோம், தொடர்றோம், இந்திய வந்து கட்டாயப்படுத்த மாட்டோம் அப்படின்ற ஒரு முடிவை கொடுக்குறாரு. அந்த வாக்கு கொடுத்த பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஜனவரி இருபத்தஞ்சுல ஆரம்பிச்ச இந்த போராட்டம் அப்படின்றது மார்ச் பதினைந்தாம் தேதி வரைக்கும் நடந்தது. சோ கிட்டத்தட்ட ஐம்பது நாள் ஒரு பெரிய போராட்டமா நடந்த இந்த போராட்டம் மார்ச் பதினைந்தாம் தேதி வந்து முடிவுக்கு வருது. சோ இதோட இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சா? அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஆங்கிலம் தொடரும் அப்படின்னு ஒன்றிய அரசு வந்து சட்டத்திருத்தத்தை கொண்டு வந்துட்டாங்க. சோ இதோட முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டா அதுதான் இல்ல. மறுபடியும் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல மும்மொழி கொள்கை அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வராங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தி அதாவது இங்கிலீஷ் படிக்கணும், இது இல்லாம உள்ளூர் மொழி ஒண்ணு படிக்கணும், இது இல்லாம இந்தியும் கட்டாயமா படிக்கணும். இதுல இந்திய கட்டாயமா படிக்கணும் அப்படின்னு சொன்னோடதான் மறுபடியும் பிரச்சனை வந்து பெருசாகுது. இதை எதிர்த்து அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல சட்டமன்றத்துல ஒரு தீர்மானம் கொண்டு வர்றது, அதுதான் இருமொழி கொள்கை தீர்மானம் அப்படின்றது. அது இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. அது பெரியார் அவர்கள் இருந்து அண்ணா அவர்கள் தொடர்ந்து கலைஞர் அவர்கள் வளர்ந்துருந்து இன்னைக்கு நான் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வரைக்கும் இந்த இருமொழி கொள்கையை வந்து விடாம அந்த கொள்கையில எந்த சமரசமும் இல்ல. இல்ல இல்ல நீங்க ரெண்டாயிரம் இல்ல பத்தாயிரம் கொடுத்தாலும் இந்த நாக்பூர் கொள்கையை நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு இன்ன வரைக்கும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய இருமொழி கொள்கையில ரொம்ப நிலையாக இருக்கிறாங்க. இதுக்கு அண்ணாவிடம் போய் கேட்டிருக்காங்க, ஏன் நீங்க இந்தியை ஏத்துக்க மாட்டீங்க, இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு. அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, அதாவது சின்ன நாய் பெரிய நாய் ரெண்டு நாய் இருக்கு, அந்த ரெண்டு நாய் இப்ப சின்ன நாய்க்கு ஒரு வாசல் பெரிய நாய்க்கு ஒரு வாசலா கொண்டு போக முடியும். பெரிய நாய் போறதுக்கு அந்த பெரிய வாசல் இருக்குல்ல, அதுலயே சின்ன நாய் போகட்டும், எதுக்கு தனித்தனியா ஒரு வாசல்? சோ அவர் என்ன சொன்னா, சின்ன நாயின்னு ஹிந்தியும் பெரிய நாயும் வந்து இங்கிலீஷையும் இரு சொல்றாரு. சோ இங்கிலீஷ்ன்ற ஒரு லாங்குவேஜ் போதும், அதாவது இங்கிலீஷ்ன்ற லாங்குவேஜ் வந்து எங்களுக்கு ஆஹ் வெளியே, அதாவது உலக தொடர்புக்கு ஆங்கிலமும் உள்ளூர் அலுவலக மொழிக்கு வந்து தமிழுமே போதும். நான் இப்ப ஒரு ஒரு மாநிலத்துக்கு ஒரு ஒரு ட்ரெயின் போதும்னு வைங்களேன், அந்த ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நான் அந்தந்த மொழியை கத்துக்கிட்டு போக முடியாது, எங்க போறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போப் போறோம். சோ அதனால எங்களுக்கு இருமொழி கொள்கையே போதும் அப்படின்றத அன்னைக்கு அண்ணா வந்து பதிவு செய்தாரு. சோ அதுதான் இன்னைக்கும் தமிழ்நாடு வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல அவங்க தீர்க்கமா தமிழ்நாடு சட்டமன்றத்துல கொண்டு வந்த தீர்மானம் தான் இந்த இருமொழி கொள்கை தீர்மானம். சோ இதோட இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டா அதுதான் இல்ல. மறுபடியும் இவங்க என்ன பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல இவங்க அந்த பிரச்சனையை கொண்டு வராங்க. மறுபடியும் நீங்க வந்து அஹ் புதிய கல்விக் கொள்கையை வந்து ஏத்துக்கணும் அப்படின்னா அப்போதைய முதல்வராக இருந்த எடப்பாடி முடியாதுன்னு மறுத்துட்டாரு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஸ்டாலின் அவர்கள், அதாவது இப்போதைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆட்சி அமைக்கிறாரு. அவரும் புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க முடியாது, ஏன்னா புதிய கல்விக் கொள்கை வந்துன்றது இந்திய நீங்க வந்து எங்க மேல திணிக்கிறதுக்கான ஒரு வழிவகைதான், அதை நாங்க ஏத்துக்க முடியாது அப்படின்னு கட்டாயமா சொல்லிடுறாங்க. சோ இதுக்கப்புறம் பிஎம்சி கல்வி திட்டம் சொன்னாங்க. இந்த பிஎம்சி ஸ்கூலை வந்து நீங்க ஏத்துக்கோங்க. சோ அதுல என்னன்னு போய் பார்த்தா அதுவும் அதேதான், புதிய கல்விக் கொள்கையை பின்வாசல் வழியா உள்ள கொண்டு வரக்கான வேலைதான். இதைதான் ரொம்ப ஸ்ட்ராங்கா தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்னா, நீங்க ரெண்டு கோடி இல்ல பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் நாங்க வாங்க மாட்டோம், முப்பது வருஷம் எங்களுடைய பிள்ளைகளை பின் தள்ளி கொண்டு போக மாட்டோம் அப்படின்னு தமிழ்நாடு அரசுடைய சொந்த நிதியா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி பள்ளி கல்விக்கு மட்டும் அவங்க வந்து ஒதுக்குனாங்க. இந்த இதுக்கு மட்டுமே ஒதுக்கி நாங்க இருமொழி கொள்கையை கட்டாயம் நாங்க இங்க இதை மெயின்டைன் பண்ணுவோம், எங்களுக்கு ஹிந்தி வேணாம். சோ இதோட இம்பாக்ட், அதாவது ஸ்டாலின் அவர்கள் பத்த வச்ச இந்த நெருப்பு இப்ப சமீபமா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்தியாவுல மற்ற மாநிலங்கள்ல, அதாவது குறிப்பா இந்தி பேசாத மாநிலங்கள், இந்தி வந்து தன்னுடைய தாய்மொழியா இல்லாத மாநிலங்கள்லாம் அவங்களுக்கும் வந்து தோண ஆரம்பிச்சிச்சு, ஆமால நம்மளும் நம்மளுடைய தாய்மொழியை மறந்துட்டோம். குறிப்பா பெங்களூர்ல ஒரு ஏர்டெல் ஷோரூம்ல வந்து நீ கன்னடத்துல தான் பேசி ஆகணும், ஏன் நான் கன்னடத்துல பேச நான் பேச மாட்டேன்னு சொன்னோடனே அந்த இடத்துல பிரச்சனை இருந்ததா இருக்கட்டும். தாக்கரேகள் மகாராஷ்டிரால வந்து இந்திய வந்து ஃபட்னாவிஸ் அவர்கள் வந்து கட்டாய கல்வியை கொண்டு வந்தப்ப உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரே மாதிரி ஆன ஆளுகள்ல நீ இந்திய கொண்டு வந்த இந்தி புக்கை நான் கொளுத்துவேன் நடு ரோட்ல வச்சு, இங்கெல்லாம் நீ இந்திய கொண்டு வர முடியாது, மகாராஷ்டிரால மராத்தி தான் படிக்கணும், நீ எப்படி இந்திய கட்டாய மொழியாக்குவ, எங்க தமிழ்நாட்டுல போய் சொல்லு பாப்போம் அப்படின்னு இப்படி ஒவ்வொரு மாநில முதல்வர்களும் வந்து இந்திக்கு எதிராக ஒரு கருத்து சொல்லும் போது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர் வந்து டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க நீ அங்க போய் சொல்லு பாப்போம், அவரை இந்தியில பேச சொல்லு பாப்போம், அங்க அங்க போய் நீங்க ஆஹ் இந்திய வந்து திணிங்க பாப்போம் அப்படின்னு எல்லாத்துக்குமே ஸ்டாலின் அவர்கள் வந்து உதாரணமாக காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுல கூட இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம்ன்றது ரொம்ப வலுவா இருக்கு. சோ தன்னை தன்னுடைய உயிரையே அஹ் தமிழ் மொழிக்காக தீ குளிச்சும் துப்பாக்கி சூட்டில் பலியாகியும் ஆஹ் இந்த மாதிரி தமிழ் மொழிதான் முக்கியம், இந்தி எங்க மேல திணிப்பா திணிக்காதீங்க அப்படின்னு தொடர்ந்து முன்ன முன்னெடுத்த மொழிப்போர் தியாகிகளை நம்ம வந்து நினைவு கொள்ள வேண்டிய நேரம் இது. சோ ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி மொழிப்போர் தியாகிகளுக்கான வீரவணக்க பொதுக்கூட்டம் வந்து தமிழ்நாடு முழுவதும் இந்த பொதுக்கூட்டம் ஏற்பாடு பண்ணி பண்ணியிருக்காங்க. சோ குறிப்பாக திமுகவின் மாணவர் அணிகளுடைய பங்களிப்பு இதுல அதிகமாக இருக்கும் தெரியப்படுது. சோ அன்னைக்கு வந்து பெண்களும் ஆண்களுமாக கல்லூரி மாணவர்களும் பள்ளிக்கூட மாணவர்களுமா போய் இந்தி இந்தி எதிர்ப்புக்கு எதிரான போராட்டத்துல கலந்துகிட்டு தன்னோட உயிரை நீத்தாங்க. அதாவது அன்னைக்கு வந்து ஐயாயிரம் பேர் வந்து அரெஸ்ட் பண்ணாங்கன்னா அந்த ரெண்டாயிரம் பேர் பதினாறு வயசுக்கு கீழே உள்ள மாணவர்கள் தான் அதுல இருந்ததா சொல்லப்படுது. சோ அதுதான் தகவல், அப்படியான தகவல் தான் வெளியே வந்திருக்கு. அப்போ எவ்வளவு தூரம் தன்னுடைய தாய்மொழி முக்கியம் அப்படின்றத நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுக்கு உணர வச்சுட்டு போயிருக்காங்க. இப்படி ஒரு சிறப்பு மிக்க வரலாறு தமிழ் சமூகத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. சோ அப்படிப்பட்ட தமிழ் சமூகத்தை இன்னைக்கு வேற வேற ஆளுங்கெல்லாம் நேத்து கட்சி ஆரம்பிச்சுட்டு தீய சக்தி தூய சக்தி அப்படின்னு மடமாத்திட்டு இருக்காங்க. சோ அப்படிப்பட்ட இளைஞர்கள் தன்னோட தாய்மொழிக்காக உயிர் தியாகம் பண்ண மொழிப்போர் தியாகிகளுடைய வரலாறு தெரிஞ்சுக்கணும். அதுதான் நம்மளுடைய எதிர்கால சந்ததியருக்கும் நல்லது.